விழுப்புரத்திற்கு புதிய பேருந்து நிலையம் வரவில்லை என்றால் விழுப்புரம் வளர்ச்சியடைந்து இருக்காது. பேருந்து நிலையத்தால் மாநகராட்சியாக உயரும் அளவிற்கு வளர்ச்சி பெற்றுள்ளதாக பேருந்து நிலையம் வெள்ளி விழாவில் முன்னாள் அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்தின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழாவினை முன்னிட்டு பேருந்து நிலையத்தில் பணியாற்றும் துப்புரவு பணியாளர்களுக்கு முன்னாள் அமைச்சர் பொன்முடி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். விழாவில் மேடையில் பேசிய முன்னாள் அமைச்சர் பொன்முடி, மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி நேரடியாக வந்து விழுப்புரம் பேருந்து நிலையத்தினை திறந்து வைத்ததாகவும், விழுப்புரத்திற்கு புதிய பேருந்து நிலையம் வரவில்லை என்றால் விழுப்புரம் வளர்ச்சியடைந்து இருக்காது, மாநகராட்சியாக உயரும் அளவிற்கு வளர்ச்சி பெற்றுள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார். அரசுக்காக நீர்நிலையை மாற்றி அமைக்கலாம் என்ற விதி அப்போது இருந்ததால் பேருந்து நிலையம் விழுப்புரத்திற்கு கொண்டு வரப்பட்டதாகவும், கருணாநிதி காலமாக இருந்தாலும் ஸ்டாலின் காலமாக இருந்தாலும் விழுப்புரத்தின் வளர்ச்சிக்கு இருவரும் உதவியாக இருந்ததாக கூறினார். விடியல் பயணத்தின் மூலம் பயணம் செய்யும் வாய்ப்பு கிடைத்திருப்பதால் பேருந்துகளில் கூட்டம் அதிகரித்து காணப்படுவதாக பொன்முடி தெரிவித்தார்.
இங்கே வந்து செல்லுகின்ற அளவிற்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். பல்வேறு நலத்திட்டங்கள் அவர் செய்திருக்கிற நலத்திட்டங்கள் எல்லாம் குறிப்பாக மகளிருக்காக உரிமைப்பெண் திட்டம், கல்லூரியிலே படிக்கிற மாணவர்கள் இந்த அரசு பள்ளிகளிலே படித்துவிட்டு கல்லூரிக்கு சென்றால் அவர்களுக்கு அவர்களுக்கும் பல்வேறு உதவிகளை செய்கிற ஆயிரம் ரூபாய் மாதம் கொடுக்கிற திட்டம் தமிழ் புதல்வன் திட்டமாக இருந்தாலும் புதுமைப்பெண் திட்டமாக இருந்தாலும் அதையெல்லாம் செய்திருப்பவர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. உங்க வீட்டு பிள்ளைகள் எல்லாம் கூட நீங்களே பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சம்பளம் வாங்குறீங்க. உங்க வீட்டு பிள்ளைகள் அரசு பள்ளியிலே படித்து விட்டு கல்லூரிக்கு சென்றால் அவர்களுக்கு நீங்கள் பணம் கொடுக்க வேண்டாம், அரசாங்கமே மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற திட்டத்தை இந்தியாவிலேயே முதன் முதலாக கொண்டு வந்திருப்பவர் நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆகவே விழுப்புரம் விழுப்புரம் மாவட்டம் இங்கே இருக்கிற அனைத்து பகுதிகளும் வளர வேண்டும், முன்னேற வேண்டும். இந்த பேருந்து நிலையத்தினுடைய வளர்ச்சி இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சி. ஆகவேதான் இங்கே இந்த பேருந்து நிலையம் கலைஞர் பெயரால், கலைஞருடைய அவரால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிற இந்த தலைவர் அவர்களிடமும் நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். அவர்களும் அதை தீர்மானம் நிறைவேற்றி விரைவில் இதை ஒரு கலைஞர் பேருந்து நிலையமாக மாற்றுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நீங்கள் எல்லாம் இவ்வளவு மகிழ்ச்சியோடு இங்கே இருப்பதற்கு இந்த கலைஞருடைய ஆட்சி, அவரை உருவாக்கிய ஆட்சி வழியிலே இந்த ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற நம்முடைய தமிழக முதலமைச்சர் தளபதி. ஆகவே இது கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு எல்லோருக்கும் எல்லாம் என்று கொடுக்கிற திட்டம்தான் இந்த திட்டம். இங்கே இருக்கிற வியாபாரிகள் எல்லாம் எந்த அளவிற்கு சிறப்பாக அவர்கள் இங்கே வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது அவர்களுக்கே தெரியும். அந்த அளவிற்கு மிகப்பெரிய வளர்ச்சி. பழைய பேருந்து நிலையத்தில் நாலஞ்சு கடை தான் இருக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கடைகள் இருக்கின்றன என்பது தெரியும். அவரோடும் இங்கே வந்திருக்கிறார்கள், புதியவர்களும் வந்திருக்கிறார்கள், எல்லோரும் பாராட்டுகிறார்கள் என்று சொன்னால் அதற்கு இந்த பேருந்து, புதிய பேருந்து நிலையம்தான் காரணம். இதை திறந்து வைக்க அன்று அனுமதி கொடுத்தாரே தலைவர் கலைஞர், அவருக்குத்தான் நாம் நன்றி கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே ஏன்னா இந்த டவுனில் அப்பெல்லாம் அந்த இந்த பேருந்து நிலையமே இவ்வளோ வந்தால் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
புதிய பேருந்து நிலையம் அம்பேத்கர் ஆட்டோ ஓட்டுநர் சங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.